வணக்கம் மக்களே. ஒரு சில விஷயங்களை சொல்ல வரும்போது நம்ம கூட இருக்கவங்களே இது நம்மளுக்கு தேவையா, ஆக்சுவலாக இது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் பாருங்களேன். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் இவங்க திருந்த போகிறதில்ல. இருந்தாலுமே நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது. என்னடா ஒரு ஒரு கதையாக கேட்குறோம். இதுவும் கதை தாங்க. கேட்ட கதை, சொல்ல போகிற கதை, அவ்வளோதான் வித்தியாசம். கேட்ட கதை என்ன சொன்னாங்க? நான் இந்த கேஸை இப்போ எல்லாமே ஃபைல் பண்ணிட்டோம், இனிமேல் சட்டம் தன் கடமை செய்யும். சரிப்பா, இவன் கேஸை கொடுத்துட்டாங்கடா, பரவாயில்லடா. இன்றைக்கி காலையில் அடுத்தவங்கெல்லாம் கேஸ் கொடுக்கணும்னு கெஞ்சினேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு கேஸ் ஆகிட்டு இனிமேல் நான் கேஸ் கொடுக்க போகிறேன். சட்டம் தன் கடமையும். ஸ்வீட் எடு கொண்டாடு அம்மா, ஸ்வீட் எடு கொண்டாடு. இதை சொல்லி சொல்லியே நான் வாங்கின ஸ்வீட்டத்துக்கு அவன்கிட்ட காசை கொடுத்தா கூட சேனலை விட்டு போய் எழுந்திருப்பாம்மா. இனிமேல் ஸ்வீட் எடு கொண்டாட சொல்லாதீங்க. கேஸை கொடுத்துட்டு அதுக்கான ப்ரூஃபு போடுங்க, நான் ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறேன். Okay, bye.